அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டியை எழுதலாம். இடமிருந்து வலம். இரண்டு. இளநீரை கொடுப்பது தென்னை மரம், நுங்கை கொடுப்பது பனை மரம். பனை மரம். ஏழு. கீழிருந்து மேல். சிந்தனை. சிந்தனை அப்படின்னா நைல முடியுது. யோசனை. ஐந்து. இடமிருந்து வலம். ஜப்பானின் தலைநகர். ஜப்பானின் தலைநகர் டோக்கியோ. டோக்கியோ. ஒன்று. மேலிருந்து கீழ். மூன்று சக்கர வாகனம். மூன்று சக்கர வாகனம் ஆட்டோ. ஆறு. மேலிருந்து கீழ். பச்சை நிறமுள்ள பேசும் பறவை. கீழே ஆரம்பிக்குது கிளி. மூன்று. மேலிருந்து கீழ். நஷ்டம் ஆங்கிலத்தில். நஷ்டம் ஆங்கிலத்தில் லாஸ். நான்கு. வலமிருந்து இடம். அரசவை கவிஞரை டேஷ் கவிஞர் என்பதுண்டு. அரசவை கவிஞரை ஆஸ்தான கவிஞர் என்பதுண்டு. ஆஸ்தான கவிஞர் என்பதுண்டு. நான்கு. மேலிருந்து கீழ். கட்டளை. கட்டளை அப்படின்னா ஆணை. பத்து. வலமிருந்து இடம். தீய எதிர்ச்சொல். தீய எதிர்ச்சொல் நல்ல. நல்ல. தீய நல்ல நன்மை. எட்டு. வலமிருந்து இடம். டேஷ் எடுத்தவனெல்லாம் தண்டல்காரனா. தடி எடுத்தவனெல்லாம் தண்டல்காரனா. பதிமூன்று. வலமிருந்து இடம். புல்லாங்குழல் இந்த தாவரத்தில் இருந்து செய்யப்படுகிறது. எந்த தாவரம்? மூங்கில். மூங்கில். பதிமூன்று. கீழிருந்து மேல் மூலதனம்னு வந்திருக்கு. என்ன கொஸ்டின் பார்த்துடலாம். பதிமூன்று கீழிருந்து மேல். பதிமூன்று கீழிருந்து மேல் இல்லை. ஓகே. பதினைந்து. இடமிருந்து வலம். பதினைந்து. முக்கனிகளில் ஒன்று. முக்கனிகளில் ஒன்று மா பலா வாழை. பலா வாழை. சரி, ஓகே. ஒன்பது. மேலிருந்து கீழ். கோலமாவு டேஷ் என்பது ஒரு திரைப்பட தலைப்பு. கோலமாவு கோகிலா. கோகிலா. அப்போ முக்கனிகளில் ஒன்று மா பலா வாழை பலா. பதினாறு. கீழிருந்து மேல். உலகின் மிகச்சிறந்த சாதனையாளர்களுக்கு வழங்கப்படும் உயர்ந்த விருது நோபல். நோபல் பரிசு. பதினாறு.
வலமிருந்து இடம். விரதம். விரதம் அப்படின்னா நூல் ஆரம்பிக்குது, நோன்பு. பன்னிரெண்டு மேலிருந்து கீழ். பன்னிரெண்டு மேலிருந்து கீழ். ஹைதர் அலியின் மகன் டேஷ் சுல்தான். என்ன சுல்தான்? திப்பு சுல்தான். பதினொன்று இடமிருந்து வலம். வயிற்றுப்போக்கு. வயிற்றுப்போக்கு அப்படின்னா பேதி. பதினேழு வலமிருந்து இடம். பிரபல பேட்மிண்டன் டேஷ் பி வி சிந்து. பிரப பிரபல பேட்மிண்டன் டேஷ் பி வி சிந்துனா பிரபல பேட்மிண்டன் வீராங்கனை வீராங்கனை பி வி சிந்து. இருபது கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் இருபது. பிரயாக்ராஜ் என்ற இடத்தில் கங்கையுடன் சங்கமமாகும் நதி கங்கை யமுனை. யமுனை. இருபத்தொன்று வலமிருந்திடம். கோவில் வேறு சொல் டேஷ் இம் ஆலயம். இருபத்தொன்று மேலிருந்து கீழ். தொடக்கம் அல்லது ஒரு பிரபல தாள வகை. தொடக்கம்னா ஆதி. இருபத்தி நான்கு வலமிருந்து இடம். ஆடுவோமே பல்லு பாடுவோமே என்ற பிரபல பாடலை இயற்றியவர் பாரதி. பதினேழு மேலிருந்து கீழ். சபாஷ் சரியான போட்டி என்ற வசனத்தால் மேலும் பிரபலமடைந்த ஒரு வில்லன் நடிகர் வீரப்பா. வீரப்பா. பத்து மேலிருந்து கீழ். அமெரிக்க கனடா எல்லைப் பகுதியில் அமைந்த பெரிய அருவி நயகரா. நயகரா. இருபத்தி மூன்று கீழிருந்து மேல். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பாடலை எழுதியவர் டேஷ் பூங்குன்றனார். கணியன் பூங்குன்றனார். பத்தொன்பது வலமிருந்து இடம். கேலண்டரை மாட்ட சுவரில் அடிக்கப்படுவது ஆணி. பத்தொன்பது மேலிருந்து கீழ். டேஷ் முதலில் அதிகம் செலவானால் மானம் அழியும் மதி கெடும் என்றார் ஔவையார். ஆன முதலில். ஆன முதலில். இருபத்தி இரண்டு வலமிருந்து இடம். தாராளம் எதிர்ச்சொல். தாராளத்துக்கு எதிர்ச்சொல் சிக்கனம். சிக்கனம். பதினெட்டு மேலிருந்து கீழ். பறவை. பறவை அப்படின்னா சீல முடியுது, பட்சி. பதினான்கு இடமிருந்து வலம். பண்டைய காலத்தில் வாசிக்கப்பட்ட ஒரு வகை வீணை நயாகரா, நையா அப்போது யாழ், நயாகரா. அவ்வளோதான், எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடம் இருந்து வலம் எல்லாம் எழுதிட்டோம். வலம் இருந்து இடம், கோவில் வேறு சொல் ஆலயம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் எல்லாம் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைக்கான kurukezhuthu புதிர் போட்டி எல்லாம் எழுதி முடிச்சிட்டோம். இந்த போட்டியை எழுதி முடிச்சுட்டு இதை அனுப்ப வேண்டிய டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.